என்னடா ரெயின் கோட் போட்டு வந்து REVIEW சொல்கிறேனேன்னு பார்க்குறீங்களா? ஏன்னா படம் அந்த மாதிரிங்க. mazhaipidikathamanithan அப்படின்ற படத்தை பற்றி தான் இன்றைக்கான REVIEW. இந்த படத்தோட டைரக்டர் vijaymilton அவர்கள். இந்த படத்தோட மியூசிக் யார் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா அச்சு ராஜமணி அவர்கள் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் யார் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயின் ஹீரோ ரோலில் வந்து vijayantony அவர்களும், அதுக்கப்புறம் ரெண்டு கதாபாத்திரங்கள் திடீர் திடீர்னு வருது, திடீர் திடீர்னு போகுது. ஸோ அந்த கதாபாத்திரங்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா sarathkumar அவர்களும் sathiyaraj அவர்களும். அதுக்கப்புறம் யாரெல்லாம் கூட நடிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா முரளி சர்மா, அதுக்கப்புறம் டாலி அவர்கள் வந்து நடிச்சிருக்காங்க. அப்புறம் சரண்யா பொன்வண்ணன் அவங்க வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஒன்லைன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சலீம் அப்படின்ற vijayantony வந்து ஆல்ரெடி ஒரு ஃப்ளாஷ்பேக் ஒன்று இருக்குது. ஸோ அந்த ஃப்ளாஷ்பேக்கில் ஒரு சீக்ரெட் ஏஜெண்ட்டாக இருக்கிற மாதிரி தெரியுது கிளியராக. ஸோ அவரோட ஐயர் ஆஃபீஸர் தான் வந்து சரத்குமாரும் சத்யராஜும். ஸோ இவர் வந்து கடந்த காலத்தில் சில தவறுகள்லாம் நடந்திருக்கு. அதாவது அவங்க மனைவியை கூட இழந்துடுறாங்க. ஸோ அவர் உயிரோடு இருந்தால் பல பேருக்கு வந்து ஆபத்து அப்படின்றதுனாலையும் மற்றவங்க வந்து இவரை கொன்னே ஆகணும் அப்படின்றதுக்காக இவர் என்ன பண்ணுறாங்க, அவரோட சீஃபான sarathkumar வந்து அந்தமானுக்கு வந்து மூவ் பண்ணிட்டு தூக்கிட்டு வந்து இங்கே இருக்க விட்றாரு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா டாலி அப்படின்ற லோக்கல் ரவுடியோட வந்து அவரோட நண்பருக்கும் அவருடைய தோழிக்கும் வந்து பிரச்சனைகள் வருது. ஸோ அதை வந்து காப்பாற்றுறாரு. காப்பாற்றுறதுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் அவர் என்ன ஆகிறாரு, டாலி என்ன ஆகிறாரு அப்படின்றது தான் படத்தோட ஒன்லைனு. ஸோ இதோட கடந்த காலம் வந்து பெருசாக வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஜஸ்ட்டு 1.5 நிமிஷத்தில் வந்து சிம்பிளாக சொல்லி முடிச்சதுனால பெரிய எதிர்பார்ப்பு வந்தது, இவரோட கடந்த காலம் எப்போ சொல்லுவாங்க அப்படின்ட்டு. பார்த்தா கடைசி வரைக்கும் இந்த படத்தில் வந்து கடந்த காலத்தை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸை சொல்லாமே விட்டுறது வந்து படத்துக்கு பார்க்க வந்த எல்லாருக்கும் வந்து ஒரு சின்ன ஏமாற்றமாக போயிடுது. அதுக்கப்புறம் எதுக்காக இவருக்கு வந்து பேர் வந்து 2223 அப்படின்ட்டு வைக்கிறாங்க, இவரோட சீக்ரெட் ஏஜெண்ட்டாக இருக்கிற அந்த சீஃப் இவங்க சத்யராஜும் சரத்குமாரும் என்ன ரோலு அப்படின்றது செகண்ட் பார்ட்டில் தான் ரிவீல் பண்ணுற மாதிரி தெரியுது. கடைசியில் சரத்குமாரே வந்து அவரை கொல்றதுக்கு வரா மாதிரியும் கடைசியில் என்ன சீன் நடக்குது அப்படின்றது தான் படத்தோட கிளைமேக்ஸு. அடுத்த பார்ட்டில் வந்து தவ புண்ணியம் அப்படின்ற ஒருத்தர் வந்து இவருக்கு எதிராக வந்து வில்லன் ரோலில் இருக்கிற மாதிரியும். ஸோ பெருசாக பார்ட் 1ல் தவ புண்ணியத்துக்கு வந்து எந்த ஒரு ரோலை வந்து பெருசாக கொடுக்கல. ஜஸ்ட்டு இந்த மாதிரி செகண்ட் பார்ட் வரதுக்காக ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி கொடுத்துட்டு சிம்பிளாக முடிச்சதா மாதிரி தான் தெரியுது. மற்றபடி vijayantony அவர்களோட ஆக்டிங் ஃபஸ்ட் ஹாஃப்லேயும் செகண்ட் ஹாஃப்லேயும் சரி அருமையான ஆக்டிங், அமைதியான ஆக்டிங், ஃபைட் சீன் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபைட் சீனுக்காக இந்த படம் கண்டிப்பாக போய் தேட்டரில் போய் பார்க்கலாம். ஏன்னா அவ்வளோ அருமையான ஒரு ஃபைட் சீன்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக பக்காவாக லேர்ன் பண்ணி இந்த ஃபைட் சீனை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஒரு கெட்டவனை கூட நல்லவனாக மாற்றக்கூடிய அளவுக்கு ஒரு டைலாக் டெலிவரி வந்து vijayantony அவர்கள் வந்து கிளைமேக்ஸில் பண்ணியிருக்கிறது வந்து படத்தோடைய இன்னொரு ப்ளஸ். மற்றபடி நிறைய பேருக்கு வந்து ரோல் பெருசாக கொடுக்கல அப்படின்றதுனால தான் இந்த படத்தில் வந்து ஆப்டாக இல்லை அப்படின்றது தான். அதாவது யாருக்கும் பார்த்தீங்கன்னா மெயினாக சத்யராஜுக்கும் சரத்குமாருக்கும் பார்ட் 2ல் தான் கொடுத்துருக்காங்க போல இது பெரிய ரோல். ஸோ பார்ட் 1ல் எதிர்பார்க்கல. ஸோ அதனால் வந்து மக்களுக்கு ஒரு ஏமாற்றம். அது மட்டும் இல்லாமல் அவரோட கடந்த கால வாழ்க்கையில் என்னென்ன விஷயம் நடந்தது அப்படின்றது டீப்பாக சொல்லாது கொஞ்சம் ஏமாற்றமாக இருந்தது. மற்றபடி சாங்ஸாக இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும், எல்லாமே அருமையான காட்சிகளாக வந்து தேட்டரில் அமைஞ்சிருந்தது. ஸோ படத்தை நீங்களும் போய் பாருங்கள். செகண்ட் பார்ட் கண்டிப்பாக வரப்போகுது. ஃபஸ்ட்டு பார்ட்டு பார்த்துட்டு டே 1 நம்ம வந்து ரிவ்யூ எடுத்திருந்தோம் தேட்டரில். நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிருந்தது. பல பேர் பாசிட்டிவாக கொடுத்ததாலும் சிலர் நெகட்டிவாக தான் கொடுத்துருந்தாங்க. என்னோடய ரேட்டிங் வந்து ஆவரேஜ் மூவி அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா மெயினான கேரக்டருக்கு வந்து ரோல் கம்மியாக கொடுத்ததுனால மட்டும், அவரோட கதையை வந்து ரிவீல் பண்ணாதனால மட்டும் நான் ஆவரேஜாக சொல்கிறேன். மற்றபடி படம் அருமையாக இருக்கும். தாராளமாக போய் தேட்டரில் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி அடுத்த ரிவ்யூவில் வந்து உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் மணிக்கான். கடைசியாக ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த படத்துக்கும் அந்த மழை பிடிக்காத மனிதன் அப்படின்றதுக்கும் விஜய் ஆண்டனிக்கும் சம்மந்தம் இருக்கான்னு பார்த்தா அதை ஒரு கிளிப்ஸில் மட்டும் சொல்லியிருக்காங்க. அந்த மழையினால் ஏற்பட்ட அவரோட சின்ன வாழ்க்கை வந்து மாறிடுது. ஸோ அதை பற்றி அதனால தான் mazhaipidikathamanithan அப்படின்னு வச்சுருக்காங்க. ஆனால் ஸ்டார்டிங் சீன்லாம் அந்த இன்ட்ரோ சீன்லாம் காமிக்கிறப்ப எப்படி இருக்குன்னா, சலீம் 2 பார்த்தா மாதிரியே இருக்குது. ஸோ இது எப்படி போக போகுது தேர்ட் பார்ட்டு அப்படின்றது ஒரு ட்விஸ்ட்டாகவே வச்சுருக்காங்க. ஸோ படத்தை பாருங்கள், என்ஜாய் பாருங்கள்.